என் செல்ல குழந்தையே, மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் நல்ல செய்தியோடு உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீண்ட நேரமாக அம்மா உன்னிடத்தில் ஒரு நல்ல விஷயத்தை சொல்ல காத்து கொண்டிருப்பதனால் என்னை என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. அம்மாவிற்கு கால் வலிக்கும் அல்லவா? என் பிள்ளையை அப்படி சொன்னாலாவது தாயின் வார்த்தைகளை என்னவென்று நீ கேட்டுவிட மாட்டாயா என்ற ஒரு எண்ணம்தான். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் என்னவென்று உணர வேண்டிய நேரம். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கு இந்த தாயின் அன்போடு கிடைக்க வேண்டிய நேரம். இந்த பொழுது இன்று திருவோணத்தினுடைய நாள் அல்லவா? ஓணம் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுகின்ற இந்த நாளில் பெருமாளினுடைய ஆசிகளும் பிரதோஷ நாளில் சிவபெருமானும் நந்தி தேவரினுடைய ஆசீர்வாதங்களும் உனக்கு முழுமையாக கிடைக்கும் பொருட்டு இன்று உன் வராகி உனக்காக பல நல்ல காரியங்களை நான் செய்து கொடுத்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதுவுமே அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைத்து விடாது. ஆனால் கிடைக்கும் பொழுது அது இந்த வாழ்க்கையை புரட்டி போடும்படி உனக்கே உனக்கானதாக உறுதியானதாக கிடைக்கும். அந்த நேரம் உன் தாயானவள் என்னை நீ உணர்ந்து கொள்வாய். அம்மா சொன்ன வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற அர்த்தங்களை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திடுவாய் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை உனக்கு விரும்பியபடியான மகிழ்ச்சிக்கு என்னாலும் இந்த தாயின் அரவணைப்பு உனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உன்னை அழகாக்கி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. யாருமே நம்மை சுற்றி நமக்கான உதவிகளை தர வரவில்லையே என்று நினைக்கிறாய். யாரும் வரவில்லை என்று நினைத்து சந்தோஷப்படு. இந்த போலியான மனிதர்கள் நம்மை தேடி வந்தால் என்ன, வராமல் இருந்தால் என்ன? உதவிகளை செய்வது போல நடிப்பதும் இவர்களுக்கு என்ன புது விஷயமா? எல்லா நிலையிலும் ஒருவரின் மனதை நொறுக்குவது ஒன்றும் இந்த மனிதர்களுக்கு புதிய காரியம் அல்ல. அதனால் எதுவுமே நடக்கவில்லை என்றால் அதற்காக ஒருபோதும் வருந்தாதே. நடப்பாததற்கு சந்தோஷப்பட்டு கொண்டு நீ உன் வேலை என்னவோ உன்னால் என்ன முடியுமோ அதை செய்து கொண்டிரு. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ படுகின்ற கஷ்டங்களுக்கு நான் உடனிருந்து உன்னை எப்பொழுதும் அரவணைக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை நீ எல்லா விஷயங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அளவிலான வெற்றியை பெறுவதற்கு உன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறாய். எவ்வளவுதான் நமக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்திட்டாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை நமக்கு துன்பங்களை தந்திட்டாலும், எல்லாவற்றிற்கும் முடிவானது இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நிமிட மகிழ்ச்சி. அதாவது எல்லாம் சரியாகத்தான் நடக்கிறது என்று உனக்கு தெரிவதற்கான அந்த ஒரு நிமிட மகிழ்ச்சி போதும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கிறாய் அல்லவா? உனக்கு நடப்பது எல்லாமும் சரியாகத்தான் நடக்கிறது என்று அம்மா ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். அப்படியானால் என் குழந்தை நீ சரியாக பயணிக்கிறாய் என்பது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையிலும் கவனமாக நீ இருக்கிறாய் என்பதனை மறந்துவிடக்கூடாது. உனக்கான விஷயங்களையும் உனக்கான உண்மைகளையும் நிச்சயமாக என்னவென்று என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. மனதால் உனக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியபடியான ஒரு வெற்றிக்கு உன்னை அழைத்துச் சென்று கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சந்தர்ப்பங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்படிப்பட்ட விஷயத்திற்கு அழைத்துச் சென்றாலும் இதையெல்லாம் என் பிள்ளை எண்ணி ஒருபோதும் நீ கலங்காதே. உன்னை சுற்றிலும் நான் உனக்காக வரக்கூடிய விஷயங்களை எப்பொழுதும் தெளிவுபடுத்தி கொண்டே இருப்பேன். எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விடுவதற்கு யாருக்கும் எந்த வகையிலும் உன் அம்மா அனுமதி கொடுக்க மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். ஒருவர் உன்னை விட்டு செல்கிறார், உன்னை விட்டு ஒதுங்குகிறார் என்றால் அந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? என் குழந்தையே, இனிமேல் நமக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இவர்கள் இல்லை, இவர்களுக்கு இனிமேல் நம் வாழ்க்கையில் இடமில்லை. நாம் தேவையில்லாமல் இது போன்ற போலியான மனிதர்களை தூக்கி சுமப்பதை விட இவர்களை எல்லாம் விட்டு விலகி நாமாக நடப்பது மேல் என்ற எண்ணம்தான் உனக்குள் வருமல்லவா? இது போன்ற சிந்தனைகளோடும் இது போன்ற எண்ணங்களோடும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய மாற்றங்களை நீ எண்ணி சந்தோஷப்படு. உன்னை சுற்றி நான் என்னவெல்லாம் சாதித்திருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
வாழ்க்கையின் முற்பாதி யாரும் இல்லாதது போலவும், வாழ்க்கையில் எதுவுமே நமக்கு நல்லது இல்லை எனவும், நமக்கென ஒரு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லை என்றும், நம்மை அரவணைக்க யாரும் இல்லை என்றும், நமக்கு நாம் தான் என்ற ஒரு எண்ணமும் இருக்கின்ற பிள்ளைகள் அந்த பிற்பாதியில் நிச்சயமாக மிகப்பெரிய சந்தோஷம், தன்னை சுற்றி சொந்த பந்தங்கள் என்றும் எப்பொழுதும் தனக்காக உயிரை கொடுக்கின்ற ஒரு உறவையும் அருகில் வைத்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமான நிலையில் இருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் உன் வாழ்க்கையிலும் நடக்கப் போகின்றது. ஒருவேளை முற்பாதியில் அதிகமான சந்தோஷத்தில் இருந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் என் குழந்தையை இதையெல்லாம் தாண்டி எல்லாவற்றிலும் அவர்கள் பிற்பாதியில் மிகுந்த வேதனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துவிடும். ஏனென்றால் சூழ்நிலைகள் இப்படிப்பட்ட மாற்றங்களைத்தான் அவர்களுக்கு கொடுக்க வேண்டி இருந்திருக்கும். எவ்வளவுதான் விஷயங்கள் இருந்தாலும், எவ்வளவுதான் மாற்றங்கள் நடந்தாலும், நிச்சயமாக நீ எதிர்பார்த்தது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன் வசமாக உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நேரம் நான் உன் முன்னால் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய நேரங்களை உனக்கு அழகாக காட்டப் போகிறது. காரணமில்லாமலும் தேவையில்லாமலும் எந்த ஒரு உறவையும் இழுத்து பிடித்து நிறுத்த வைக்காதே. உண்மையான உறவு உன்னை நிச்சயமாக கண்ணீரோடு காண விரும்பாது. போலியான எப்பொழுதுமே உன்னை யோசிக்க கூட செய்யாது. இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டு சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க நீ தயாராக இருந்துவிட்டால் அது போதும். தாயினுடைய அன்பு உனக்கு என்றும் நல்ல மாற்றங்களை உறுதியாக கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் செய்யும் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி இதுவரையிலும் நீ யோசித்த ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான புரிதல்களை என்னவென்று சொல்லி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பு உன்னை வாழ வைக்கட்டும். இந்த தாயின் அன்பு உன்னை முழுமையான சந்தோஷத்தை உணர வைக்கட்டும். என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டியபடி எல்லா சந்தோஷங்களையும் நிறைவாக கொடுக்கும் பொருட்டு நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு. எந்த நேரத்திலும் உன் வெற்றியை நான் உறுதி செய்வேன் என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உனக்கான உண்மைகளை நான் எடுத்துச் சொல்வேன் என்பதனை மறந்து விடாதே.
யார் நமக்கு வேண்டும், யார் வேண்டாம் என்று எல்லாம் என் பிள்ளை யோசித்து எதையுமே உன் மனதில் போட்டு நீ உன்னை குழப்பிக் கொண்டிருக்காதே. நல்லவர்கள் உடன் வருவார்கள். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நம்பிக்கையை கொடுப்பார்கள். தீயவர்கள் உன் வாழ்க்கையை பற்றி எப்பொழுதும் கவலைப்படுபவர்கள். உன்னுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படுவதற்கான காரணம் எங்கே நீ முன்னேறி விடுவாயோ என்ற ஒரு பயத்தில் இருப்பவர்கள் நிச்சயமாக எப்பொழுதுமே உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கு மிக பெரிய இன்னல்களை கொடுப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு விரும்பிய மாற்றங்களை நிச்சயமாக நீ பெற்றிட வேண்டிய நேரம் இது என்பதனை நீ உணர்ந்தால் அது போதும். காரணமில்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களை நீ எண்ணி பதறாதே. அம்மா இருக்கிறேன். எல்லாவற்றையும் என்னவென்று கவனிக்க நான் இருக்கின்றேன். எந்த சூழ்நிலையையும் உனக்கு நான் மீட்டு கொடுக்க நான் இருக்கின்றேன். நல்ல நேரத்தை எதிர்பார்க்கும் தருணம் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரக்கூடிய மாற்றத்திற்கான உண்மையான நேரம் என்பதனை மறந்து விடாதே. யார் என்ன சொன்னாலும் அதை எண்ணி கலங்காது என் பிள்ளை. வெற்றிக்கான பாதை நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ என்னை நோக்கி வா. என் பிள்ளையை, தேவையில்லாத இந்த மனிதர்களை நோக்கி செல்லாதே. இறை நம்பிக்கை கொண்டு தெய்வத்தை நோக்கி பயணிக்கின்ற பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக தோல்வியுற்றதாக சரித்திரமே கிடையாது. இறை நம்பிக்கை கொண்டவர்கள் மனதில் சிந்தனைகள் அத்தனையும் தெளிவாக இருக்கும். இவர்களின் மனதில் எண்ணங்கள் எப்பொழுதும் முழுமையானதாக இருக்கும். என்ன வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அதை தெய்வத்தின் பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு உன்னுடைய இன்னல்களும் துன்பங்களையும் சுற்றி வந்து கஷ்டங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களையும் தெய்வத்தின் பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு என் பிள்ளை நீ மகிழ்ச்சியோடு இருக்க எப்பொழுதும் கற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கான மாற்றங்களை என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதை எதையோ எண்ணி நாம் வருத்தப்படுகின்ற இந்த நாட்கள் இனி நமக்கான நம்பிக்கையை நம் வசமாக்கி கொடுக்கப் போகும் காலகட்டம். அத்தனையிலும் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நீ உணரப்போகின்ற தருணம் என்பதனை மறந்து விடாதே. தாயானவளினுடைய அன்பிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் கொடுக்கும் என்பதில் நீ ஒரு பொழுதும் தயக்கம் காட்டாதே. யார் என்ன சொன்னாலும் சரி, யார் உன்னை என்னவாக நினைத்தாலும் சரி, அந்த இடத்தில் நின்று சாதித்து காட்ட உன்னால் முடியும் என்று நம்பு.
நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நம்பு. நம்மை சூழ்ந்து வருகின்ற இந்த மனிதர்கள் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நம் வாழ்க்கையை நினைத்து கலங்குவதை விடுத்து உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள். மாற்றங்கள் எல்லாமும் உன்னை நிச்சயமாக மன வலிமைப்படுத்தும் நேரம். இந்த திருப்பங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்கின்ற காலகட்டம். எல்லோருக்குமே நிச்சயமாக ஒரு காலம் உண்டு என்று சொல்வது போலத்தான் இது உனக்கான நேரம், இது உனக்கான காலம். உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு கொடுக்க வேண்டிய காலம். காரணமில்லாமல் என் பிள்ளையின் மனதை துன்பப்படுத்தியவர்களும் தேவையில்லாமல் என் பிள்ளையின் மனதை வேதனைப்படுத்தியவர்களும் இனிமேல் கண்கலங்கி நிற்க வேண்டிய நேரம். எல்லாம் மாறும், எல்லா சூழ்நிலைகளும் மாற்றங்களுக்குள் வரும். உன்னை தேடி நான் வரும் வரையிலும் என் பிள்ளை எந்த இடத்திலும் உன்னுடைய மனதைரியத்தை விட்டு விடாதே. எந்த இடத்திலும் நீ உன்னை விட்டு விடாதே. மற்றவர்கள் சொன்னால் அதை அப்படியே கேட்டு நம்ப வேண்டும் என்ற அவசியம் ஒருவருக்கும் கிடையாது. எது உனக்கு சரியென்று தோன்றுகின்றதோ அதை நீ சரியானதாக ஏற்றுக்கொள். எது உனக்கு சரியென படவில்லையோ அதை விட்டுவிடு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் சரிப்படுத்தி கொடுக்கும் காலம். உனக்கான உண்மைகளோடு அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடக்க வேண்டிய காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை உனக்கு இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து நீ கலங்கிவிட வேண்டிய அவசியம் என்பது உனக்கு கிடையாது. அத்தனையிலும் நீ பெறக்கூடிய வெற்றி ஒன்றே உனக்கு என்னவென்று தெரியும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.